வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை கர்நாடகா கேரளாவில் கேம்பெயின் பண்ணுறாரு. பயங்கரமான ஒரு அமோக வரவேற்பு வந்து கிடைக்குது. தென்னிந்தியாவுடைய ஒரு ஃபேஸாக அண்ணாமலை மாறிக்கு இருக்காரு அப்படின்னு நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் சில பேர் வந்து என்னைய வந்து திட்டினாங்க, என்னடா இப்படியெல்லாம் எப்படி தென்னிந்தியாவுடைய முகமாக அண்ணாமலை வந்து மாறுறாரு அப்படின்னு ஏன் சும்மா அடிச்சு விட்டுக்கு இருக்க அப்படின்னு சில பேர் திட்ட வந்து ஆரம்பிச்சாங்க. இது உண்மையா, அண்ணாமலை தென்னிந்தியாவுடைய ஒரு ஃபேஸாக மாறிக்கிருக்காரா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழகம் இருக்கு, நம்மளுடைய அண்டை மாநிலமான தெலுங்கானா. இப்போ தெலுங்கானாவுடைய bjp தலைவர் யாரு, கர்நாடகாவுடைய பாஜகவுடைய தலைவர் யாரு, ஆந்திராவுடைய பாஜகவுடைய தலைவர் யாரு, கேரளாவுடைய பாஜகவுடைய தலைவர் யாரு? அரசியல்ல அரசியலில் தொடர்ந்து கவனிக்கக்கூடியவர்களுக்கு அது தெரியும். இப்போ தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா கிஷன் ரெட்டி அவர்கள் பாஜக தலைவராக இருக்காரு. ஆந்திராவில் புரந்தேஸ்வரி அப்படிங்கிறவங்க தலைவராக இருக்காங்க. இங்கே கேரளாவில் சுரேந்திரன் அப்படிங்கிறவர் தலைவராக இருக்காரு. கர்நாடகாவில் எடியூரப்பா அவர்களுடைய மகன் வந்து தலைவராக இருக்காரு. அப்போ அரசியலில் ரொம்ப கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியும். ஆனால் நார்மலாக இருக்கக்கூடிய காமன் பீப்புள்ல இருந்து ஆரம்பிச்சு ஓகே bjp எங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அந்த அளவுக்கு உள்ள பாலிடிக்ஸ் குறித்தெல்லாம் இன்வால்மெண்ட் இல்லை, ஆனால் modi க்கு தான் ஓட்டு போடுவோம், bjp க்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இதெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் இப்போ அந்த அண்டை மாநிலங்கள் இருக்கக்கூடிய நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பாஜகவுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு கேம்பெயினுக்கு வராங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு கேம்பெயினுக்கு வராங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த பிரச்சாரத்தில் வந்து கூட்டமாக வந்து கலந்துக்குவாங்க. இப்போ ரோட் ஷோ போகிறாங்க அப்படின்னா அந்த ரோட் ஷோவில் கூட்டமாக கலந்துக்குவாங்க, பாஜக நிர்வாகிகள் இருப்பாங்க. அண்ணாமலை இங்கே தமிழகத்திலிருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு போய் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. கர்நாடகா, கேரளா, அடுத்து குஜராத், இங்கெல்லாம் வந்து போக போறாரு. போகிற எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கிறதை விட மிக அதிகமான ஒரு வரவேற்பை பார்க்க முடியுது. நேற்று கூட ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய, முந்தா நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மீடியா ஒரு ஃபேமிலி கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எதுக்காக இந்த ரோட் ஷோவில் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க பாஜகவில் கூட கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிங்கம் அண்ணாமலைக்காக, புலி டைகர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் மைக்கை வாங்கி பேசுறாரு, அண்ணாமலை வந்து ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அண்ணாமலைக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகி சொல்லலை, கேரளாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அண்ணாமலையை வந்து அண்ணாமலைக்கு சர்டிபிகேட் வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய வரவேற்பு, அண்ணாமலைக்கு கிடைக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவினர் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லா நீங்க நார்த்து வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அண்ணாமலையுடைய பேட்டியெல்லாம் வைரலா ஷேர் ஆகும்போது சமீபத்தில் ஐஐடி இருக்கு பார்த்தீங்களா, ஐஐடியில வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி அண்ணாமலை பேசுறாரு. அதே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு. அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பாஜகவுடைய ஆதரவாளர் பதிவு போடுறாரு. ஒருத்தரை பிரதமர் வேட்பாளராக ஒரு கட்சி அறிவிக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக எல்லாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மனநிலையில மக்கள் இருப்பாங்க, ஒவ்வொரு கலாச்சாரத்தில் பொதுமக்கள் இருக்காங்க. அப்போ எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிற அந்த இடம் ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த நிலைக்கு வந்து யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக வந்து கிடைச்சிடாது. மோடிக்கு கிடைச்சிச்சு. modi பார்த்தீங்க அப்படின்னா அவர் குஜராத்துடைய சிஎம்மாக இருக்கும்போதே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் குஜராத்தை தனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்தி குஜராத்தை நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி modi வந்து நகர்த்தினாரு. நல்ல கவர்னன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த புகழ் இந்தியா ஃபுல்லாக பரவுது. modi அப்படிங்கிற ஒரு மனிதனை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் கட்சியும் வாய்ப்பு கொடுக்குது. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்குது. கிடைச்ச வாய்ப்பை ஃபென்டாஸ்டிக்காக பயன்படுத்துறாரு. பத்து வருடம் ஆட்சியில் இருக்காரு. அடுத்த வாட்டியும் அவர் தான் ஆட்சி அப்படிங்கிற ஒரு சூழலை நோக்கி modi வந்து நகர்ந்து நகர்ந்து போறாரு. இப்போ அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ணாமலையும் தமிழகத்தை தாண்டி இப்போ இந்தியா ஃபுல்லாக அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தரை தெரியும். தமிழக பாஜகவுடைய தலைவர், நல்லா யங் பொலிட்டீஷியன், அக்ரஸிவான பொலிட்டீஷியன். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவருடைய தாட்டெல்லாம் மற்ற அரசியல்வாதிகளை விட டிஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ பரவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் ஒரு குறிப்பு என்ன தெரியுமா? அண்ணாமலைக்கு இன்னும் அவரை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து இன்னும் கிடைக்கல. அவர் அரவக்குறிச்சியில் வேட்பாளராக களமிறங்கினார். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அவர் தோல்வி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அது அரவக்குறிச்சியுடைய தோல்வியாக தான் நான் வந்து பார்க்குறேன். அது மாதிரி இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து நிற்கிறாரு. ஓட்டு வந்து ஓட்டுப்பதிவு முடிஞ்சிருச்சு. கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றாரு அப்படின்னா அவரை ப்ரூவ் பண்ணுறதுக்கான அதை வந்து அவர் வந்து காட்ட முடியும். ஆனால் இப்போ எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காமையே அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஒரு புகழ் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக அண்ணாமலை மீது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் இருக்குது பாஜகவினர் மத்தியில் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அது வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் அண்ணாமலையை பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நேஷனல் பாலிடிக்ஸில் தவிர்க்க முடியாத இடம் அண்ணாமலைக்கு இருக்குது அப்படின்னு குஜராத்தில் இருக்கிறவங்க, யூபியில் இருக்கிறவங்க, பீகாரு, வெஸ்ட் பெங்காலு, இது மாதிரி பரவலாக அண்ணாமலையுடைய வீடியோ, புகைப்படம் இதெல்லாம் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம நார்மலாக சொல்லுவோம், ஒரு வேட்டி கட்டிய தமிழன் வந்து பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம்ல, அந்த வாய்ப்பு அண்ணாமலைக்கு பிரகாசமாக இருக்குது. அண்ணாமலைங்கிற தமிழன் நேஷனல் பாலிடிக்ஸில் மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டி மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போதைய கள நிலவரமாக இருக்குது. அதனால தான் சவுத் இந்தியாவுடைய ஒரு முகமாக அண்ணாமலை மாறிட்டாரு அப்படின்னு நான் வந்து போட்டிருந்தேன். இதுதான் இப்போதைக்கு கள நிலவரமாக இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.